மாதங்கள்ல ஒரே ஒரு மாதத்துடைய பெயர் தான் குர்ஆன்ல வந்திருக்கு. எந்த மாதம்? ரமலான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி, சொல்லுங்க, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். சரிங்களா? என்ன அர்த்தம்? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கினோம். அல்லாஹ் சொல்றான். எந்த மாதத்துல நமக்கு குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு? எந்த மாதத்துல? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கணும். அதுலயும் ரமலான்ல எந்த நாள்ல இறக்கப்பட்டுச்சு தெரியுமா? லைலத்துல் கத்ர். எந்த நாள்ல இறக்கப்பட்டுச்சு? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ரமலானுடைய மாதத்துலதான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. லைலத்துல் கத்ர்ல தான் குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் நமக்கு இறக்கப்படுது. சரிங்களா? அதனால அந்த ரமலானுடைய மாதம் எதற்காக நோன்பு வைக்கிறோம்? குர்ஆன அல்லாஹ் நமக்கு கிஃப்டா கொடுத்ததற்காக நாம என்ன செய்யறோம்? அவனுக்காக நோன்பு வைக்கிறோம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பை நல்ல முறையில நோக்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த ரமலான் என்பதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? கரிக்குதல். ஒரு பொருளை, ஒரு தீ இருக்குது, ஒரு நெருப்பு இருக்குது, அந்த நெருப்புக்குள்ள நம்ம விறகு வைக்க வைக்க என்ன ஆகும்? அந்த நெருப்பு ஃபுல்லா அந்த விறக தின்னுடும்ல. அது போல ரமலான் நோன்ப நம்ம வைக்க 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 நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அந்த நோன்பு தின்னுடுமா. இப்ப பாவங்கள்லாம் போயிடுச்சுன்னா அல்லாஹ்க்கு ரொம்ப நமக்கு பிடிச்சவங்களா ஆயிடுவோம் இல்லையா? இப்ப பாவங்களை துடைக்கக்கூடிய ஒரு அழகான மாதம் இந்த ரமலானுடைய மாதம். சரி, ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன நன்மை தெரியுமா? ஒரு நாள், சும்மா ரமலான் மாதம் மட்டும் கிடையாது, மத்த நாட்கள்ல ஒரு நோன்புக்கு என்ன நற்கூலி நான் இன்னைக்கு சொல்லித்தாரேன், அதை மறக்கவே கூடாது இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? யாரு கேட்டாலும் எப்ப நான் கேட்டாலும் நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். ஒரு நாள் அல்லாவிற்காக யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் 70 வருடம் நரகத்திலிருந்து அவர்களுடைய முகத்தை திருப்பி வைக்கிறான். என்ன அர்த்தம்? நரகத்துக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோமா? போக மாட்டோம். சுப்ஹானல்லாஹ். இப்போ ஒரு நாள் நஃபிலான நோன்புக்கே அல்லாஹ் இவ்வளவு கூலி கொடுக்கும் போது ஃபர்லான ரமலானுடைய நோன்பை நிறைவேற்றணும்னா எவ்வளவு கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால ரமலானுடைய நோன்பை நீங்க நோக்கணும். ரமலானுடைய நோன்புக்கு நம்ம எப்ப சஹருக்கு எத்தனை மணிக்கு எழணும்? சரி, ஹைர். அதனால நாம இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைக்கணும். சஹருக்கு நீங்க எத்தனை மணிக்கு எழுவீங்க? எத்தனை மணிக்கு எழுதணும்? 3 மணிக்கு, 4 மணிக்கா? சரி, குழப்பிக்க கூடாது. சரிங்களா? 4 மணில இருந்து நமக்கு சஹர் டைம் ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி இன்ஷா அல்லாஹ் நம்ம தஹஜ்ஜுத் தொழணும்ல. மத்த நாள் தொழுகிறது ரொம்ப ரேர். ஏன் ஃபர்லு தொழுகிறதே ரேரா போயிடுச்சு, நம்ம தஹஜ்ஜுத் எங்க தொழுகிறது? நல்லா பாதுகாக்கணும். அதுக்கு நமக்கு சரியான டைம் ரமலானுடைய மாதம். அதனால நீங்க நல்லா எய்ம் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க நோன்பு வைக்கிறீங்க, வைக்காம இருக்கீங்க, அது வந்து உங்களுடைய சூழ்நிலைகள்.